Praise the Lord.
Praise Lord.
ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நாமத்தினாலே உங்களை வாழ்த்துகிறேன். இந்த நேரத்துல ஜெபிக்கலாம் வாங்க என்ற அஹ், இந்த அருமையான ஒரு ஜெப குறிப்பு ஜெப குறிப்புகளை வைத்து ஜெபிக்கிற அந்த இதுல நாங்க உங்க யூடியூப்ல நாங்கள் உங்களை வரவேற்கிறோம். நான் ரெவரண்ட் சாரா.
I am Reverend Abraham.
So இந்த நேரத்துல இருபத்தி ஏழு சங்கீதத்துல ஆ- ஏழாவது வசனத்துல, கர்த்தாவே நான் உம்மை கூப்பிடுகிற சத்தத்தை நீர் கேட்டு எனக்கு இரங்கி எனக்கு உத்தரவு அருள் செய்யும் என்ற வசனத்தை நம்ம வைத்து நம்ம பார்க்கிறோம். ஒவ்வொரு முறையும் நம்ம ஆண்டவரை நோக்கி கூப்பிடும் போது அவர் நமக்கு இறங்குகிற தேவனா இருக்கிறார். இந்த காலகட்டத்துல அநேக ஜெபங்கள் நமக்கு தேவைப்படுகிறது. நிறைய பேருக்கு என்ன செய்கிறது என்று புரியாமல் இருக்கிற இந்த வேளையில தானியேல் மூன்று வேளை ஜெபித்தார். மூன்று வேளை ஜெபிக்கும் போது அவருக்கு விடுதலை கிடைத்தது, அவருடைய காரியங்கள் மாறுதலாய் அமைந்தது. அதே மாதிரி சாத்ராக், மேஷாக், ஆபேத்நேகோ அவர்கள் மூன்று பேருமே அந்த அக்னியில இருந்த போது அவர்களுக்கு கர்த்தர் ஒரு பெரிய மாறுதலை கொடுத்தார். அவர் நம்பின கடவுள் அவர்களை கைவிடவில்லை. அடுத்ததாக எஸ்தர் அவர்கள் ஜெபித்த போது, உபவாசம் இருந்து ஜெபித்த போது கர்த்தர் அவங்களுக்கு விடுதலையை கொடுத்தார். அதே மாதிரி நான் இயேசு கிறிஸ்தானவர் மலைகளில சென்று வனாந்தரங்களில சென்று அநேக இடங்களில அவர் ஜெப ஜெபித்த போது அவர் அநேக வெற்றிகளையும் விடுதலையும் பார்த்தார். அஹ் அநேக குடும்பங்களுக்கு நம்முடைய ஜெபங்கள் தேவைப்படுகிறது. அதே மாதிரி பிரிவினையா இருக்கிற குடும்பங்களுக்கு தேவைப்படுகிறது. அதே மாதிரி பிள்ளைகளுக்கு ஜெபங்கள் தேவைப்படுகிறது. பிள்ளைகளுடைய வாழ்க்கை அவங்க எப்படி வளர போறாங்க, நம்ம என்ன செய்ய போகிறோம், அவங்க அவங்களுடைய வாழ்க்கையில என்ன நடக்க போகுது என்ற கவலைகள் இருக்குமானால் கண்டிப்பா நம்ம சேர்ந்து ஜெபிக்கும் போது இந்த ஜெபங்கள் நமக்கு உதவி செய்கிறது. வியாதியில இருக்கிறவர்களுக்காக அநேக கட்டுகளில இந்த பயம் அந்த பயம் எல்லா பயத்தையும் நம்ம வைத்துக் கொண்டு இருக்கிறதுனால அந்த அப்படிப்பட்ட அவங்களுக்கும் இந்த ஜெபங்கள் தேவைப்படுகிறது. கர்த்தர் நமக்கு உதவி செய்து எல்லா காரியங்களையும் நம்மளை பார்த்துக் கொள்வோம். தினமும் பல பல பாஷைகளில இந்த ஜெபத்தை நாங்க போட போகிறோம். அஹ் பாஸ்டரும் அஹ் ஹிந்தியில, பெங்காலில, இன்னும் அஹ் பல ஒரியால, அஹ் இங்கிலீஷ்ல, இன்னும் பல பாஷைகளில அஹ் நாங்க ரெண்டு பேரும் சேர்ந்து இந்த ஜெபத்தை போட போகிறோம். கர்த்தர் இதை கண்டிப்பாக ஆசீர்வாதமாக்கி தருவார்.
प्यारे मित्रों, मैं आप सबको इस चैनल में स्वागत करता हूँ। ये एक नया चैनल है जो आज से हम शुरू करने वाले हैं और इसमें खास तौर से हम लोग अ, प्रार्थना करने वाले हैं। दुआ की अहमियत, दुआ अ, इस अ, अ, इन दिनों में काफ़ी ज़रूरत है हमारे परिवार के लिए, हमारे समाज के लिए, हमारे वतन के लिए। तो इन सारी चीज़ों को हम ध्यान में रखकर हम प्रार्थना में अ, शामिल होंगे और साथ ही साथ बाइबल से काफ़ी सारी चीज़ों के बारे में हम बातचीत करेंगे, गुफ्तगू करेंगे। और इसलिए मैं आप सबको अ, दिल से स्वागत करता हूं कि आप हमारे साथ इस चैनल में जुड़े और प्रभु की महिमा हो इसके जरिए। धन्यवाद।
ஆமென். Praise the Lord. Okay. நல்ல ஆண்டவரே, இந்த அருமையான நேரத்துக்காக நாங்கள் நன்றி செலுத்துகிறோம். ஆண்டவரே, இந்த ஒரு புதிய சேனலை ஜெபத்திற்காகவே நாங்கள் துவங்க கர்த்தர் எங்களுக்கு உதவி செய்ததுக்காக நன்றி. உலகத்துல அநேகர் இந்த ஜெபங்களை கேட்டு ஆசீர்வாதமாகி அநேகருக்கு நீர் எப்படி ஒரு வியாதியிலிருந்து விடுதலை கொடுத்தீரோ, விக்கனங்களிலிருந்து வியா வ- வ- விடுதலை கொடுத்தீரோ, அதே தேவன் ஆண்டவரே எங்களுடைய ஜெபங்களுக்கு இறங்கி அற்புதங்களை செய்கிறவராய் இருக்கிறீர். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே நாங்கள் இதை கேட்கிறோம், நீ செய்து கொடுப்பீரா. இதை கேட்கிற ஒரு ஒருத்தருக்கும் ஆண்டவரே நீர் விடுதலையும் வெற்றியும் கொடுப்பீராக. இயேசுவின் நாமத்தினாலே வேண்டிக் கொள்கிறேன் பிதாவே, ஆமென்.
आइए हम अ, प्रार्थना करें। ऐ प्रभु यीशु मसीह, हम आपको धन्यवाद देते हैं कि हमें ये चैनल शुरू करने के लिए आप आपने हमें एक मौका दिया और इस चैनल के जरिए जब हम हम लोगों के साथ मिलकर प्रार्थना में शामिल होते हैं, हम आपसे ये दरख्वास्त करते हैं कि आप हमारे साथ हो और हमें अगुवाई करें और हमारी प्रार्थनाओं को सुने और उसको सही तरह से सही समय पर जवाब दें, जिसके जरिए आपकी महिमा हो। प्रभु यीशु मसीह के नाम से मांगते हैं, आमीन।
ஆமென்.